மனிதன் ஒரு பண்டமாக பொருளாக ஆக்கப்பட்டிருந்தான், ஒரு மிருகமாக ஆக்கப்பட்டிருந்தான். அவன் சந்தையில விலை கூறி விற்கப்பட்டான். அடிமைகளை அந்த கோழி சண்டை வச்சு பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி, அதாவது எந்த எஜமானண்ட அடிமை வெற்றி பெறுகிறான் என்றத ரெண்டு பேரை சண்டை பிடிக்க வச்சு அவங்களோட சண்டையை ரசிச்சு அதுல கடைசியா குற்றுயிராக விழுந்து சாகிறவனை ரசிச்சு பார்த்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது கல், அதுக்கு அடிபணிஞ்சு வாழ்ந்து கொண்டிருந்தான் மனுஷன். அன்னைக்கு முழு உலகம் அப்படித்தான் இருந்தது. அப்படியான ஒரு நேரத்தில் தான் மாநபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக இந்த உலகத்துக்கு வாரான். அதுலேயும் வந்தது அந்த காலத்திலிருந்த மிக மோசமான ஒரு பிரதேசத்தில், அது அரபு பிரதேசம், பாலைவனம். கொஞ்சம் ஒட்டகங்களும் ஆடுகளும், அந்த ஆடுகள் மேயிற சில தாவரங்களும் பேரீச்ச மரங்களும், இதுகள் தான் அவங்களோட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட வளங்கள். அவங்கள இந்த உலகத்தில் யாரும் கணக்கெடுக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் ரோம பாரசீக சாம்ராஜ்யங்கள் என்று பெரிய வல்லரசுகள் ரெண்டு இருந்தது. அவங்க உலகத்தில் இருந்த மற்ற நாடுகளை எல்லாம் பிடிச்சு தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அந்த நாட்டின வளங்களை எல்லாம் அனுபவிச்சு கொண்டு வாழ்ந்தாங்க. அவங்க அந்த ரெண்டு சாம்ராஜ்யங்களும் இந்த அரபு பிரதேசம் பக்கம் திரும்பியே பார்க்கல. ஏனெண்டா அந்த அரபு பிரதேசத்தை கைப்பற்றுறதுக்கு படையெடுத்து கொண்டு வாரதே நஷ்டம். கைப்பற்றுறதெல்லாம் போகிறோம், வந்து கைப்பற்றினா அவங்களோட கையில் இருக்கிறத கொடுக்கணுமே தவிர அங்கேருந்து எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படியான ஒரு பிரதேசத்துக்குத்தான் இறுதி தூதர் மாநபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எல்லாம் அனுப்புகிறான். ஒரு 23 வருஷத்துல அந்த சமூகத்தை உலகத்துக்கு வழிகாட்டுற ஒரு சமூகமாகவும் கியாம நாள் வரைக்கும் முன்மாதிரிகளை கொண்டிருக்கிற சமூகமாகவும் ஆக்கணும் அல்லாஹ் ரசூல். அந்த 23 வருஷத்துல கால் நூற்றாண்டும் இல்லை, அந்த கால பகுதிக்குள்ள உலகத்துக்கு நல்லதை சொல்லி கொடுக்கிற சமூகமாகவும் உலகத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் மனிதர்களை விடுவிக்கிற சமூகமாகவும் கியாம நாள் வரைக்கும் உலகத்துக்கு முன்மாதிரிகளை அள்ளி கொடுக்கிற சமூகமாகவும் அவங்கள மாற்றணும் கொண்டாந்தாங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். எங்க இருக்கிறோம் எங்க இருக்கணும் என்று தெரியாம வாழ்ந்த மனுஷனை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு கீழே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ற, அல்லாஹ்வுக்கு அடிப்பணிஞ்சு வாழ்ற அந்த பொசிஷனுக்கு மனுஷனை கொண்டு வந்து வச்சாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மனிதர்கள், உலகத்தில் இருக்கிற மனிதர்கள், அது யாராவுமே கேளும், அது வெள்ளையன் கருப்பன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குலத்துல பரம்பரை பரம்பரையா பேர் பெற்ற ஒரு குலத்துல வந்தவன், இழிவான ஒரு குலத்துல பிறந்தவன், அப்படி அவன் என்ன நிலைமையில இருந்தாலும் சரி அவன் உனக்கு சமமானவன் தான். நீ அவனை விட கொஞ்சம் பெரிய ஆளும் இல்லை, நீ அவனை விட சின்ன ஆளும் இல்லை. உனக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அவனுக்கு தேவை. உனக்கு என்ன உரிமையெல்லாம் இருக்குதோ அந்த அவ்வளோ உரிமையும் அவனுக்கும் இருக்குது. உனக்கு என்ன மரியாதையெல்லாம் உலகத்தில் கிடைக்கணுமோ அது அவ்வளவும் அவனுக்கும் கிடைக்கணும். எந்த வித்தியாசமும் கிடையாது.
அப்படி உலகத்துல ஒரு பண்டமாக விற்கப்பட்டு கொண்டிருந்த மனிதனை பொழுதுபோக்குக்காக சண்டைகளில் ஈடுபடுத்தி பதறி பதறி உயிர் துறக்க அதை பார்த்து என்டர்டைன்மெண்ட் பண்ணின மனிதனுக்குரிய அவ்வளோ அந்தஸ்துகளையும் கொடுத்து எல்லாரையும் ஒரு சமமான இடத்துக்கு கொண்டு வந்தாங்க அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரோம்ட சுஹைபும் பாரசீகத்தின சல்மானும் ஹபஷாட பிலாலும் மக்காட அரபியும் ஒரே தரத்தில் நின்றாங்க. அவங்கள யாரும் யாரையும் விட உயர்ந்தவர் அல்ல. எல்லாரும் ஒரு தாய் மக்கள், ஒரு தந்தையின் வழித்தோன்றல்கள். இன்றைக்கு உலகத்தில் அது இல்லை. மூணாவது, மனிதர்கள் தவிர்ந்த இந்த உலகத்தில் இருக்கிற சகலது அது அவ்வளவையும் அல்லாஹ் சொல்லிக்கிறான், சஹர் லக்கும் மாஃபிஸ் சமாவாத்தி மாஃபில்லார், வானங்கள் பூமியில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு வசப்படுத்தி தான் தந்திக்கிறோம், நீங்க அதுக்கு வசமாக இயலாது. அது சொத்து சுகம், செல்வங்கள், வீடு வாசல்கள், கார் பங்களாக்கள், தோட்டம் துறவுகள், உங்களோட பேங்க்ல இருக்கிற டிபாசிட்டுகள், உங்களோட பதவிகள், அந்தஸ்துகள், அது இது சகலது. என்ன லக்ஸரி லெவலில் நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, அதால மனுஷன் மேலே போக இயலாது. அது கீழே தான் இருக்கணும், அது கீழே தான் இருக்கணும். அதுக்கு எந்த பெருமதியும் கிடையாது. அது வசப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதை வச்சு நன்மை செய்யலுமெண்டா தான் அதை நீங்கள் பயன்படுத்தணுமே தவிர அதை உங்களோட அந்தஸ்தை கௌரவத்தை தீர்மானிக்கிற ஒரு அளவுகோலாக அதை மாற்றலாம். அதெல்லாம் கீழே வைங்க, அதெல்லாம் கீழே வைங்க. இப்படி சரியா பிளேஸ் பண்ணினதுனால மனிதன் பிரகாசிக்க ஆரம்பிச்சான். மனிதன் பிரகாசிக்க ஆரம்பிச்சான். அதாவது மனுஷன் ஆகினான், மனுஷன் மனுஷன் ஆகினான். நான் இந்த பொசிஷன்ல சரியாக வந்து நின்ற ஒரு மனிதன் இருக்கிறானே, அவனால இந்த உலகத்துக்கு, இன்னொரு மனிதனுக்கு, இயற்கைக்கு எதுக்கும் பாதிப்பு ஏற்படையலாம், பாதிப்பு ஏற்படையலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துல செய்த மாற்றத்தில ரகசியம் இந்த பொசிஷனிங்ல இருக்குது. அப்போ ஒரு மனிதன் இந்த பிரகாசம் நிலையற்ற இந்த உலகத்துல ஒரு மனிதன் நிலையான வாழ்க்கை என்றது எதுல தங்கி இருக்குதுண்டா, இந்த பொசிஷன்ல தான். மனுஷனை எங்க வைக்கிறது? அவனை அல்லாஹ்க்கு கீழே வைக்கணும், மனிதர்களுக்கு சமமா வைக்கணும், மற்ற எல்லா சாமான்களுக்கும் மேலால வைக்கணும். சரி, இன்றைக்கு உலகத்துல வந்திருக்கிற அவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரு காரணம் சொல்றேன்டா, உலகத்தின் மீது கொண்ட மோகம் பற்றுத்தான் உலகத்தில் நடக்கிற அத்தனை தவறுகளுடைய தலையும், உலகத்தில் நடக்கிற அத்தனை குற்றச் செயல்களுடைய தலையும் இந்த உலகத்தை பெருசாக்கினதுனால, மனுஷனுக்கு மேலால கொண்டதுனால வந்த பிரச்சனை தான். படைப்புகள் அல்லாட குடும்பம், அதுல நீ யாரு நான் யாருன்னு சொல்லி பேதம் பார்க்கலாம். நீ யாரா இருந்தா என்ன, நல்லா வாழு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாட்டியும் சரி, அது ரெண்டாவது விஷயம். மனுஷனா இந்த உலகத்துல பிறந்த அவ்வளவு பேரும் இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய சகல சௌபாக்கியங்களையும் குறைவில்லாம பெறணும். அது இஸ்லாத்துல நோக்கங்கள் உண்டு. இஸ்லாத்துல நோக்கங்கள் உண்டு. இஸ்லாம் இன்றைக்கு காட்டப்பட்டிருக்கிறது வேறொரு பக்கம். பயங்கரமான ஒரு பிக்சர் ஒன்று தான் இஸ்லாத்தை பற்றி உலகத்துக்கு காட்டப்பட்டு, கொச்சைப்படுத்தப்பட்ட ஒரு பயங்கரமான உருக்குலைக்கப்பட்ட ஒரு தோற்றம் தான் இஸ்லாத்தை பற்றி இன்றைக்கு உலகில் முன்வைக்கப்பட்டிருக்குது. அதை நாங்கள் மாற்றணும். அல்லாவை ஏற்றுக்கொண்டு அவனை மேலே வச்சு அவனை வணங்கி வழிபட்டு அவன்கிட்ட துவா செஞ்சு அவன்கிட்ட தௌபா இஸ்திஃபார் செஞ்சு அவனை தொழுது தஹஜ்ஜத்தில் 5 நேரம் முன்பின் சுன்னத்து என்றெல்லாம் அவனை அழுது தொழுது அவனை வணங்கி வழிபடுற ஒரு சமூகம் தான் இருக்கிற இடத்துல இருந்தா இந்த உலகத்துல யாரும் கஷ்டப்படலாது. ஏன்? அவன்ட படைப்புகள் எல்லாரும் அவன்ட படைப்புகள். ஸோ இந்த விஷயம் இருக்குதே, இதில் ஒரு தெளிவு வருமண்டா, ஒரு குடும்பத்துக்குள்ள வருமண்டா அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தானாக தீர்ந்துடும். ஒரு ஊரு கிடைக்குமெண்டா அந்த ஊர் ஸ்டேபிள் ஆகும், இந்த ஊரில் ஒரு மாற்றம் கொண்டு வரும். ஒரு சமூகத்தில் இருக்குமெண்டா அந்த சமூகம் உயர்ந்ததாக நிற்கும். அல்லாட ரசூல் தான் இதில் பயனியர். அவங்க தான் இந்த வேலையை மிகச்சரியாக செஞ்சவங்க. மிகச்சரியாக அதனை செஞ்சதுனால தான் குறுகின காலத்தில் உலகம் காணாத ஒரு மாற்றத்தை அவங்களால இந்த உலகத்தில் ஏற்படுத்த முடிந்தது. அந்த மாற்றம் இன்றைக்கு வரைக்கும் தாக்கம் உள்ளதாக இருக்குது. இனியும் அதில் தாக்கத்தை குறைக்க இயலாது. சகோதரர்களே, இஸ்லாத்தின் ரகசியம் இதுக்குள்ளதான் இருக்குது, இந்த பொசிஷனிங்கில். இது வெறும் பொசிஷனிங் மட்டுமல்ல, இஸ்லாம் உலகத்துக்கு வழங்குற நாகரிகம் இதுதான், பண்பாடு இதுதான், லைஃப் ஸ்டைல் இதுதான். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனும் எங்களுக்கு ரெண்டாம் தரம் இல்லை. அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, நான் செய்கிற நன்மையெல்லாம் அவன் செய்யாட்டியும் பரவாயில்ல, அவனே அனுதாபத்துக்குரியவன் தான். அதே மாதிரி இந்த உலகத்தில் செல்வங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் எந்த மனிதன் அந்தஸ்தையும் தீர்மானிக்கிற அளவுகோல் அல்ல. அது எங்களுக்கு கீழே இருக்கிறது. அதை பயன்படுத்தி உலகத்துக்கு நன்மை செய்யறதுக்கு தான் அதெல்லாத்தையும் எல்லாம் தந்திக்கிறானே தவிர, அதை வச்சு உலகத்துல ஜாம் ஜாமன்னு வாழ்ந்து மற்றவங்களுக்கு ஷோ காட்டுறதுக்கு அதெல்லாம் தரல. அது இஸ்லாம் சொல்றது அல்ல. சரி, இந்த கன்செப்டுகள் எல்லாம் கிளியர் ஆகினா உலகத்துல வாழ்க்கை சும்மா ஸ்மூத்தாக இருக்கும். செல்லில்லாத ஒரு அமைதி உள்ளத்திலேயும் உலகத்திலேயும் வரும்.
சகோதரர்களே, அல்லாஹ்வோட ரசூல் இந்த உலகத்துக்கு வந்ததுனால கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் அது பாக்கியம். அந்த பாக்கியத்தை ஏண்ட வார்த்தைகளால் மிச்சம் தட்டு தட மாதிரி சொல்லிக்கிறேன். அல்லாஹ் அந்த விளக்கத்தை எனக்கும் உங்களுக்கும் இன்னும் அதிகமாக்கி வைத்து அதை விளக்கமாக மட்டுமல்ல வாழ்க்கையாகவும் மாத்திர அந்த தைரியத்தை எங்களுக்கு அல்லாஹ் தரணும். இந்த விஷயத்தை எல்லாருடையும் விஷயமா செய்தியாக நாங்கள் மாற்றணும், இதை கொண்டு போகணும். எங்களோட வச்சு கொண்டிருக்கலாது. முதலாவது எங்களோட வீட்டுக்கு கொண்டு போவோம். எங்களோட வீட்டுக்குள்ளே இந்த பொசிஷனிங்கை எல்லாருக்கும் கற்பித்து அவங்கள சரியாக அந்த இடத்துக்கு கொண்டு வருவோம். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஸ்மூத்தாக இல்லாமல் போய் ஒரு அழகான சூழல் குடும்பத்துக்குள்ள வார்த்தை எங்களோட கண்களால் பார்ப்போம். அப்படி பார்த்தா ஒரு நல்ல ஒரு உற்சாகம் வரும் அங்கால போகிறதுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்படியான அந்த பாக்கியத்தை கண்டு அனுபவித்து கண்டு வாழ்ந்து அதை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மௌத்தாகிற நிலைமையெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் தரணும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.